ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடல் பருமன், தைராய்டு உள்ள பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியில் பிரச்சனை ஏற்படும். இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மாதவிடாய் தள்ளி போவதால் பெரும்பாலான பெண்கள் மாத்திரை சாப்பிட்டு மாதவிடாய் வர வைக்கின்றனர். இதனால் கருவுறுதலில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். எனவே இயற்கை முறையில் ஒரே நாளில் மாதவிடாய் சுழற்சி வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஐந்து, ஓமம் அரை ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், வெல்லம் நாலு ஸ்பூன். ஐந்து சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி வைத்து அதன் பின்னர் அடுப்பில் ஒரு பாத்திரம் வைத்து ஒன்னேகால் கிளாஸ் தண்ணீர் ஊற்றி சூடாக்கவும். பிறகு உரலில் ஐந்து சின்ன வெங்காயத்தை போட்டு நசுக்கி சூடாகி கொண்டிருக்கும் நீரில் போடவும். பிறகு அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்து இவை அனைத்தும் மிதமான தீயில் கொதிக்கும் பொழுது நாலு ஸ்பூன் வெல்லத்தூள் சேர்த்து கொதிக்க விட்டு அடுப்பை அணைத்து விடவும். இதை ஒரு கிளாஸிற்கு வடிகட்டி எலுமிச்சை சாறு சேர்த்து குடித்தால் சில நிமிடங்களில் பீரியட்ஸ் வந்துவிடும்.